Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes right, P K L eleven October பதினெட்டுலேருந்து start ஆகிடும். மோஸ்ட் ப்ராப்ளி வீடியோ ஆல்ரெடி போட்டு எல்லா டீமும் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நிறைய பேருக்கு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, சார் தமிழ் தலைவாஸ் சோஷியல் மீடியாவில் நரேந்திர பற்றி அவரை கேப்டன் ஆக்க வாய்ப்பு இருக்குலாம் பேசியிருக்காங்களா, அதை பற்றி கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. இங்கிலீஷில் தான் அவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க சோஷியல் மீடியாவில் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து. நான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ரெண்டு கேள்வி தான் மெயினாக. Tell us background behind signing Narender three year contract. Narendra three year contract எதுக்காக சைன் பண்ணீங்கன்னப்போ அது அவங்க பதில் சொன்னாங்க. We see him as a future leader. Future ஒரு லீடராக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அவரோட potential, we seen him as a future leader, not only on the mat, even off the mat, and motivating youngsters who are part of Tamil Thalaivas working together as a team. யங்ஸ்டராக நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் அவர் மோட்டிவேட் பண்ணுற விதமாகட்டும், தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எல்லாரையும் ஒன்றா அணைச்சி ஜோடியாக கொண்டு போகிறதுல is very good. Future அவர் லீடராகவும் நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் த்ரீ இயர் இதாக நாங்கள் அவரை சைன் பண்ணியிருக்கோம். அவரோட பொட்டன்ஷியல் ஆல்ரெடி காமிச்சிட்டாரு. எப்போ என்ஒய்பியாக இருக்கும் போதே வெரி கன்சிஸ்டன்ட். லாஸ்ட் ரெண்டு சீசனாக கன்சிஸ்டண்ட்டாக அவர் பர்ஃபார்ம் பண்ணுறது உங்களுக்கே தெரியும். Important part of the team. அவர் டீமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அவர் ரைட் பாயிண்ட்லாம். ஸோ வெரி சூன் இப்போ கேம்ப் ஸ்டார்ட் ஆகிடுவார் எனி மூமெண்ட்டு pkl eleven ப்ரிப்பரேஷனுக்காக. And we are expect the same performance. அதே பர்ஃபார்மன்ஸை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ட் கன்சிஸ்டன்சி கொண்டு வர, கன்சிஸ்டன்ட்னா கண்டினியூஸாக ஸ்கோர் பர்ஃபார்ம் பண்ணுறது. சும்மா ஏதோ ஒரு மேட்சில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு சும்மா உட்காராம எல்லா மேட்ச்லையும் கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதுவும் ஹை ப்ரெஷர் மேட்ச்லலாம் we have seen him you know contributing points when required. அதாவது ஹை ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷராக இருக்கும்போது டீமுக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதப்படுத்துறாரு அவர். You know greater addition to the team. எப்போ பாயிண்ட் வேணுமோ கொண்டு வரது வந்து எங்கள் டீமுக்கே ரொம்ப அடிஷன் மாதிரி ஆகுது. அதனால ஃபியூச்சரில் அவர் கே கேப்டன் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு அந்த அளவுக்கு அவங்க யங்ஸ்டர் கூட அவரை மோட்டிவேட் பண்ணுறாரு. மெச்சூர்டாக பேசுகிறாரு. ஈவன் தோ is young, இவரே யங் தான் இருந்தாலும் அவ்வளோ மெச்சூர்டாக அவர் பேசுகிறாரு on the mat, off the மேட்டுன்னு. அப்புறம் கேட்டாங்க, வேற என்ன value, how does he bring value to the டீம்னு கேட்டாங்க. வேற என்ன வேல்யூ கொண்டு வர்றாரு அவருக்கு டீம்னா, அவர் சொன்னார், Narender brings in lot of youthful energy. You know young energy ரொம்ப முக்கிய டீமுக்கு. அதை நிறைய கொண்டு வராரு. நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது you know and இன்னும் கூட அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம் பொட்டென்ஷியல். அதுக்காக நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட்லாம் அவருக்காக ரெடி பண்ணுறோம் எல்லா யங்ஸ்டருக்கும். சச் ஏ யங் பிளேயரை ப்ரெஷர் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நரேந்திரன் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கலாம்னாரு. We can always depend, he will bring points. எப்போ பாயிண்ட் தேவை கண்டிப்பாக அவர் பாயிண்ட்ஸ் கொண்டு வருவார். Will be working on skill development and opportunities for him to improve scoring rate points அப்படின்னு. அதாவது அவருடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டை இன்னும் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணோம்னா எப்போ போகணும் நிறைய பாயிண்ட்ஸ் கூட அவரால் கொண்டு வர முடியும். அதுதான் எங்களோட மெயின் ஃபோக்கஸ், அவரை வந்து ஃபியூச்சர் லீடராக ரெடி பண்ணுறதுக்கு. அந்த டெடிகேஷன் அவர் காமிச்சது, மோட்டிவேஷன் டீமுக்கு காட்டுறதுலாம் நரேந்திரன் எந்த ஒரு இதுலேயுமே சோர்ந்து போனதில்லை. அண்ட் வெரி பிக் அசட், எங்களுக்கு ஒரு சொத்து மாதிரி அவர் நரேந்தர் இந்த டீமுக்கு வேற whenever he plays. And supporting the defence, defence கூட சம்டைம் அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. And in line of Tamil Thalaivas defence, இப்போ சாகர் சால்குலியா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இந்த இவரோட டிஃபென்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அபிஷேக் மோஹித்லாம் இருக்கிறனால.
ஸோ அது எந்த விதத்தில் பார்த்தாலும் is a very good player. அதனால் அவர் த்ரீ இயராக சைன் பண்ணோம். என்ஒய்பி சைன் பண்ணும்போது அவரோட பொட்டன்ஷியல் பார்த்தோம். லாஸ்ட் ரெண்டு சீசனாக நல்ல பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த சீசனும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். எனர்ஜி லெவல் கொண்டு வரதுனால மற்ற பிளேயரும் ஆட்டோமேட்டிக்காக அவரோட சீனியராக இருக்கிறவங்களும் நிறைய எனர்ஜி கொண்டு வராங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு கபடி கேம் ஜெயிக்கிறதுக்கு. ஹியூஜ் ஃபேன் பேஸ் வேறு இருக்குது தமிழ் தலைவாசுக்கு. அண்ட் எவ்ரிபடி is waiting. நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பிகேஎல் லெவன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. கன்சிஸ்டண்ட்டாக பாயிண்ட் கொண்டவர் தான் முக்கியம்ன்றாங்க. நான் எப்போதும் சொல்கிறேன், கிரிக்கெட்டில் அப்படி தான், எப்பயோ ஒரு நாள் ஸ்கோர் பண்ணக்கூடாது, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கணும் மூணு மேட்ச் கொண்டு. ஆனால் இவர் எல்லா மேட்ச்லுமே ஸ்கோர் பண்ணார். போன சீசன் வந்து பாதி ப பத்து நிமிஷத்தில் வெளில கூப்பிட்டுவார் நரேந்திரா, அதனால தான் கம்மி பாயிண்ட். ஆனால் வேற பிகேஎல் நைன் பாருங்க, கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது பாயிண்ட் எடுத்தார். போன பிகேஎல் டென்ல இரநூறு கீழே தான் ஆச்சு. ஸோ இது என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். இந்த வாட்டி இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். சேரலாதன் இருக்கார், உதயகுமார் இருக்கார். உதயகுமார்லாம் பார்த்து எடுத்தவர் தானே நரேந்திரன். பவன் ஷெராவத்தை அவர் தான் எடுத்தார், அப்புறம் இன்ஜுரி ஆகிட்டார், அவர் வெளில போயிட்டார், இப்போ திருப்பி வந்துட்டார். So will see a very good side and பிரமாதமாக இருக்கும். இதுதான் அந்த ரெண்டு மூணு கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஃபியூச்சர் லீடராக அவரை பார்க்குறோன்னு. ஸோ ஃபியூச்சரில் அவர் கேப்டன் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. எப்படி ஒரு பர்தீப் நவார், ப பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் வந்தாங்க பெரிய கேப்டன் அமரிந்தர் சிங், அது மாதிரி இவரு வருவார். இது என்னோட ஒப்பீனியனோட அவர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தாலே தெரியுது இல்லையா? ஸோ ஒவ்வொரு நேரமும் ஏதாவது கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வம் அவருக்கு எப்போதுமே உண்டு. அதை தான் அவங்க சொன்னாங்க. We see him as a future leader, ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு லீடர் அவர் கேப்டன் ஆவார்னு மேனேஜ்மெண்ட் சார்பில் அவங்க பேசினாங்க. அவங்க சொன்னது இங்கிலீஷில், தமிழில் நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அதை பற்றி? ஏதாவது தெரிஞ்சு சொல்லுங்கள். எனக்கு தெரியாத விஷயம் நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுப்பாக தந்திர பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.